பரிசுத்த ஆவி எதற்கு என்றால் இயேசு சொல்லிட்டாரு, எருசலேமிலும் யூதேயாவி முழுவதிலும் சமாரியாவிலும் உலகத்துல எந்த மூலையில போட்டாலும் நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். ஏன் அதை சொல்றாரு? அந்த இடங்கள், அந்த எல்லைகள் தான் இயேசு அவருடைய சீஷர்களோடு கூட நடந்த இடம். என்னை யாரும் அசைக்க முடியாது அப்படிலாம் நினைச்சா, அவன் நினைச்ச அவனுடைய பலனெல்லாம் பொய்த்து போச்சு. அவன் நினைச்சது ஒன்றுமே நடக்கல. இயேசுவுக்காக நிக்க முடியாம இயேசுவை மறுதளிச்சாங்க. ஓடி போய் கதவை சாத்திக்கிட்டு பயந்து போனாங்க, உள்ளுக்குள்ள தங்கினாங்க. வெளியே வந்தாலும் ஒரு பின்மாற்றக்காரனாக அந்த இடத்துல சுத்தினா. இயேசு அவர்களை திடப்படுத்தி சொன்னாரு, பரிசுத்த ஆவி உங்கள்கிட்ட வரும்பா, வரும்போது நடக்க போவது என்னன்னா, எந்த இடத்துல நீ எனக்காக நிற்க முடியாம நீ மறுதளிச்சியோ, எந்த இடத்துல பின்மாறி போனையோ, எந்த இடத்துல விழுந்தையோ, எந்த இடத்துல உலகத்தை ஃபேஸ் பண்ண முடியாம பயந்தையோ, எந்த இடத்துல கதவை அடைச்சு கொண்டு இருந்தையோ, அதே தேசத்துல, அதே பட்டணத்துல, அதே இடத்துல, அதே நாட்டுல மாத்திரம் இல்ல, எந்த நாட்டுக்கு நீ போனாலும் அத்தனை இடங்களிலும் இயேசுவுக்காக நீ வைராக்கியமாக நிற்க, எனக்காக நீ உறுதியா நிற்க, நான் உனக்கு ஆவியானவரை கொடுத்து பலனை கொடுக்கும்படி விரும்புறேன்னு இயேசு அந்த ஆவியை நமக்காக அனுப்பி கொடுத்தார். ஹல்லேலூயா.